Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மூல நோய் பிரச்சனையை இதை குடிக்கக்கூடிய மூணே நாளில் எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு மூணு விதமான பொருள் தான் சேர்த்துருக்கேன். அந்த மூணு பொருளும் என்னன்னு தெரியணும்னா நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் அதில் நான் என்ன பொருள் சேர்த்துருக்கேன், எந்த பக்குவத்தில் சேர்த்துருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுசாக தெரியும். இந்த வீடியோவில் பண்ண இந்த ரெமெடி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக நான் எடுக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம அந்த மூல நோய் பிரச்சனையை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மூல நோய் வந்து எதுக்கு ஏற்படுதுன்னா, அந்த நம்மளோட அந்த ஆசன வாயு ஆசன வாயும் மலக்குடல்கள் நரம்பு மண்டலங்கள் இது எல்லாமே பாதிக்கப்பட்டு அவங்களுக்கு வந்து ம மோஷன் போகும்போதில் பார்த்தீங்கன்னா ஒரே ரத்தமாக போகும். அப்படி இருந்துச்சுனாலே அவங்களுக்கு வந்து மூல நோய் இருக்கு. மூல அது அப்படின்னா மூல நோய்க்கான அறிகுறி தான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். இல்லாட்டி இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்கள் மூல நோய் பிரச்சனையை நீக்கிறதுக்கு இந்த ரெமெடி வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பைல்ஸ் இருக்குது அப்படின்னாலே நமக்கு கண்டிப்பாக அந்த இரத்த கசிவு, ஒரு மணிக்கு எரிச்சல், அரிப்பு இந்த மணிக்கெலாம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் நம்ம ஆசன வாயில். அப்போவே நீங்கள் வந்து மூல நோய் இருக்கா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணிக்கிறது வந்து ரொம்பவே நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்படி இருக்குது, ரொம்ப எரியுது அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும்னா, நம்ம எலுமிச்சை பழத்தோட சாறு இந்த மணிக்கு நம்ம அந்த இடத்துல தடவிட்டு வந்தோம்னா அந்த எரிச்சல் இந்த மணிக்கெல்லாம் நீ தீர்ந்து நம்ம மூல நோய் பிரச்சனைலேருந்து விடுபடுறதுக்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நல்லா மூணு காலையில், மத்தியானம், சாயங்காலம்னு சொல்லி நம்ம ஆசன வாயில் அந்த எலுமிச்சம்பழத்தை கண்டிப்பாக தடவிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்திங்கன்னா கத்தாழையோட ஜெல்லை வச்சு அந்த இடத்துல மசாஜ் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா எரிச்சல் மற்றும் வலியிலேருந்து நீங்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா அப்படி இல்லாட்டி ஐஸ், நம்ம நார்மலாக நம்ம ஐஸ் சாப்பிடுவோம்ல, அந்த ஐஸை வச்சு நம்ம அந்த ஆசன வாய் இருக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு மணிக்கு மசாஜ் கொடுத்துட்டு வந்தாலே நம்ம அந்த பிரச்சனையை நீ தீர்க்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ அதுக்காக நான் ஃபஸ்ட்டு எடுக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதாணி தான் எடுத்திருக்கேன். நல்லா மருதாணியை நான் வந்து காய வச்சு எடுத்திருக்கேன். இந்த மருதாணி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அந்த மூல நோய் பிரச்சனைக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த மருதாணியை பயன்படுத்த போகிறோம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி நல்லா ஒரு மூணு மணி நேரம் கிட்ட நல்லா ஊற வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து ஒரு நான் பத்து இலைக்கிட்ட தான் நான் வந்து மருதாணி இலை வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா இது கூட ஊறட்டும். அந்த ஊறி அந்த சாறு தான் நமக்கு தேவை. நல்லா மூணு மணி நேரம் ஊற ஊறணும் ஃப்ரெண்ட்ஸ். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம சேர்க்கக்கூடியது பூ கருணக்கிழங்கு இருக்கு இல்லையா? அந்த கருணக்கிழங்கை இன்றைக்கி நாங்கள் குழம்பு வச்சுட்டு அந்த கருணக்கிழங்கோட தொலியை தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தொலியை பயன்படுத்தியும் இந்த மருதாணி இலையும் பயன்படுத்தி தான் நம்ம வந்து அந்த மூல நோய் பிரச்சனையை வந்து நீக்க போகிறோம். இப்போ இதையுமே நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே தெரியும் கருணக்கிழங்கு இது நம்ம சாப்பிட்டு வந்தாலே அந்த கருணக்கிழங்கு கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், தொலியில் தான் அதிகமான சத்து இருக்குது. இப்போ இந்த கருணக்கிழங்கு தொலியுமே நம்ம நல்லா ஊற வச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஒரு மூ மூணு மணி நேரம், அது ஒரு மூணு நேரம், இது ஒரு மூணு நேரம் ஊற வச்சுட்டு நான் வந்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா தண்ணியில் எல்லாமே மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற விட்டிங்கன்னா தான் அது அதோட எசன்ஸ் வந்து அதில் இறங்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து மூணு மணி நேரம் கழித்து இதை காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், அதில் இருக்கக்கூடிய அந்த எசன்ஸ் எல்லாமே நல்லா இந்த தண்ணியோட நல்லா இறங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தண்ணியை மட்டும் நம்ம நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், தண்ணியை மட்டும் சேருங்க. அந்த பூ கருணக்கிழங்கோட அந்த தண்ணி மட்டும் தான் நமக்கு தேவை. அந்த தண்ணியை மட்டும் நல்லா நான் கட்டியான பக்குவத்தில் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மருதாணி இலையோட தண்ணி ரெண்டையுமே நல்லா நம்ம தண்ணி பக்குவத்தில் நம்ம எடுத்தாச்சு. இந்த மணிக்கு நல்லா இது பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஊறி நமக்கு நல்லா நம்ம குடிக்கக்கூடிய பக்குவத்துக்கு அது வந்து ரெடி ஆயிடுச்சு இல்லையா? இதை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டையுமே நல்லா நம்ம அந்த மருதாணி தண்ணியவும் அந்த கருணக்கிழங்கு தண்ணியவும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்க்க போகிறோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அந்த மூல நோய் பிரச்சனையை சரி பண்ணி நமக்கு இனி மூல நோய் பிரச்சனையை ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு இது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு மூல நோய் பிரச்சனை இல்லைனாலும் இந்த இதை நீங்கள் சிஸ்டம் ஒர்க் பார்க்குறவங்க இந்த இதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு மூல நோய் பிரச்சனை ஏற்படாமல் தடுக்கிறதுக்கும் இந்த ரெமெடி வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். மஞ்சத்தூளையும் சேர்த்துட்டு இப்போ இதில் எல்லாத்தையும் நல்லா நம்ம கிண்டி விட்டு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா மஞ்சத்தூளும் அந்த கரைசல் கூட நம்ம நல்லா மிக்ஸ் ஆகி கிடச்சிருச்சு. பார்த்திங்கன்னா இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு நாள் நீங்கள் மூணு நாள் குடிச்சிட்டு வந்தனாலே அந்த த ப்ளீடிங் பிரச்சனைலாம் நின்று உங்களை நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே இந்த ட்ரிங்க் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து ஒரு மூணு நாள், அதாவது வாரத்துக்கு மூணு நாள் நீங்கள் கண்டிப்பாக இதை எடுத்துகிட்டு வாங்க. அந்த பிரச்சனை சரியானதுக்கப்புறமும் நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். சிஸ்டம் ஒர்க் பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணணும். வாரத்துக்கு ஒரு முறை உங்கள் சாப்பாட்டில் வந்து கருணக்கிழங்கு சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவே ரொம்பவே நல்லது மூல நோய் பிரச்சனை ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பண்ண இந்த ரெமெடி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட secret of health and beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நாளைக்கு இதே மாதிரி ஒரு வீடியோவோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் thank you friends.